வணக்கம் என் விவசாய சொந்தங்களே, நான் தான் உங்கள் கிராம விவசாயி பேசுகிறேன். இன்னைக்கு பார்க்கக்கூடிய நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Mahindra MPR ஆறு ஜீரோ ஆறுன்னு சொல்லக்கூடியது. இது பார்த்தீங்கன்னா ஒரு தனியார் நிறுவனத்தோட ஒரு நெல் ரகம் தாங்க. சமீப காலங்களில் மக்கள் மத்தியில் ரொம்பவே வரவேற்பு பெற்ற ஒரு நெல் ரகங்க. ஸோ இந்த நெல் ரகத்தை எப்பெல்லாம் நடவு செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவரை, குருவை, சொர்ணவாரி ஆகிய பட்டங்களுக்கு இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும். இந்த நெல் ரகத்தை நீங்கள் நேரடி நெல் விதைப்பும் செய்யலாம், கை நடவும் செய்யலாம், மிஷின் நடவும் செய்யலாம். இது மூணுக்குமே ஏற்ற நெல் ரகமாக தாங்க இந்த நெல் ரகத்தை பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் மிகவும் சன்ன நெல் ரகம், சமையலுக்கு மிகவும் சுவையாக இருக்கக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் இதனோட பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்க்கெட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஹையாக இருக்கும். ஸோ மற்ற நெல் ரகங்களை விட இந்த நெல் ரகோட விலைவாசி ரொம்பவே அதிகமாக இருக்கும். அதனால பார்த்தீங்கன்னா நிறைய மக்கள் பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகத்தை விரும்பி போற காரணம் அப்படின்னு பார்த்தா இது ஒன்று மட்டும்தான். ஸோ இந்த ஆர்என்ஆர் இந்த மாதிரியான நெல் ரகங்களுக்கு ஈடு கொடுக்குற அளவுக்கு இந்த நெல் ரகத்தோட தன்மை பார்த்தீங்கன்னா ரொம்பவே அதிகம். Mahindra MPR ஆறு ஜீரோ ஆறுன்னு சொல்லக்கூடியது ஒரு ஹைபிரிட் இம்போர்ட்டட் பேடி வெரைட்டிங்க. ஸோ இதனோட வயது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடவு செஞ்ச நூற்றி ஐந்து நாள்லேருந்து நூற்றி பத்து நாட்களில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அறுவடைக்கு தயாராகிடுங்க. இந்த நெல் ரகத்தை வெளியிடப்பட்ட ஆண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வெளியிடப்பட்ட ஒரு நெல் ரகங்க. ஒரு ஏக்கருக்கு குறைஞ்சபட்சமா முப்பத்தஞ்சு மூட்டையும் அதிகபட்சமா உங்களுக்கு நாற்பது மூட்டை வரைக்கும் மகசூல் எடுக்கலாங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா சூப்பரான மகசூல் திறன் இருக்கிற ஒரு நெல் ரகங்க. மிக மிக சன்ன நெல் ரகமாக தாங்க பார்க்கப்படுது. விதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு நீங்க கை நடவு செய்யற விவசாயிகளா இருந்தா இருபது கிலோ தேவைப்படும். இயந்திர நடவு செய்யற விவசாயிகளா இருந்தா உங்களுக்கு ஒரு பதினஞ்சு கிலோ தேவைப்படும். நேரடி நெல் விதைப்பு விதைக்கிறதுனால உங்களுக்கு பதினஞ்சு கிலோ தேவைப்படுங்க. இந்த நெல் ரகத்தோட உயரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா குறைஞ்சபட்சமா மூணு அடியில இருந்து அதிகபட்சமா உங்களுக்கு மூன்று அடி வரைக்கும் உயரம் வளரக்கூடியது இந்த நெல் ரகம். குறைந்த உர செலவு தாங்க இந்த நெல் ரகத்துக்கு ஆகும். அதாவது ஒரு நடவு செஞ்சு பதினஞ்சு நாள்ல இருந்து நம்ம போடக்கூடிய உரங்களை ஒரு ரெண்டு உரங்கள் பயன்படுத்தினாவே போதுமானது, உங்களோட அறுவடையை நீங்க முடிச்சிடலாம். ஸோ நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகேந்திரா. ஸோ இது ஒரு ஹெக்டருக்கு எவ்வளோ மகசூல் தரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறு டன்ல இருந்து ஆறு புள்ளி அஞ்சு டன் வரைக்கும் மகசூல் தருங்க. சொன்ன மாதிரி இது F one hybrid imported paddy வெரைட்டிங்க. இந்த நெல் கதிர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினைந்து சென்டிமீட்டர் இருந்து இருபது சென்டிமீட்டர் நீளமாகவே இருக்கும். அதனால பார்த்தீங்கன்னா நெல்மணிகள் பார்த்தீங்கன்னா அதில் ஒரு நெல் கதிரில் இருநூத்தி அறுபதுல இருந்து இருநூத்தி எண்பது நெல்மணிகள் வரைக்குமே காணப்படுங்க. அதனாலதான் இதனோட மகசூல் பார்த்தீங்கன்னா அதிகமா இருக்கு. சன்ன நெல் ரகமாகவும் இருந்தாலும் கூட. கை நடவு நாத்து விட்டு எவ்வளவு நாளா நடவு செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபது நாள்ல இருந்து ஒரு இருபத்தஞ்சு நாட்கள்ல நீங்க நடவு செய்யலாங்க. இயந்திர நடவா இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாத்து விட்டு இருபது நாள்ல இருந்து ஒரு இருபத்தி ரெண்டு நாட்களுக்குள்ளேயே நடவு செய்யணும். நேரடி நெல் விதைப்புக்கும் இது பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூட்டபிளா இருக்குங்க. இதனோட சந்தை விலை அப்படின்னு பாத்தீங்கன்னா எழுபத்தஞ்சு கிலோ நெல்லின் விலை குறைஞ்சபட்ச விலையா உங்களுக்கு ஆயிரத்தி எட்நூறு ரூபாயும் அதிகபட்ச விலையா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி நானூறு ரூபாய் வரைக்குமே எதிர்பார்க்கலாம். நீண்ட மெல்லிய தானிய அமைப்பை கொண்டுள்ளதுங்க. நோய் எதிர்ப்பு சக்தி அப்படின்னு பாத்தீங்கன்னா இலை உரை கருகல், இலை உரை அழுகல், புகையான் தாக்கம், புழு தாக்கம், குருத்து பூச்சி தாக்கத்துக்கும் மாவு பூச்சிக்கும் ஒரு மிதமான எதிர்ப்பு சக்தியுடைய ஒரு நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகேந்திரா சீட்ஸோட Mahindra MPR ஆறு ஜீரோ ஆறுன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. ஒரு விதை நெல்லை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பா அதனோட மூணு விஷயம் பார்க்கணுங்க. ஸோ விதை தரமா இருக்குதா, அது மட்டும் இல்லாமல் இரண்டாவதா பார்த்தீங்கன்னா அதனோட சந்தை மதிப்பு, அதனோட மகசூல், அதனோட வயது. ஸோ இதெல்லாம் அடிப்படையில தான் ஒரு விவசாயி பார்த்தீங்கன்னா ஒரு நெல் ரகத்தை தேர்வு பண்ணுவாங்க. ஸோ இந்த நெல் ரகத்தை நட்டா இவ்வளோ நாள்ல விளையும், இவ்வளோ லாபம் கிடைக்கும்ன்றது தான். ஸோ இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா குறுகிய காலத்துல அதிகமாக லாபம் தரக்கூடிய ஒரு நெல் ரகமாக தாங்க பார்க்கப்படுது. இதனோட வயது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூறு நாள்ல அறுவடைக்கு வந்துடும். அது மட்டும் இல்லாமல் இந்த நெல் ரகத்தை எந்த மாநிலங்களில் அதிகமாக பயிர் பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தெலுங்கானா, ஆந்திர பிரதேஷ், தமிழ்நாடு மற்றும் மகாராஷ்டிரா இந்த மாநிலங்கள் எல்லாமே இந்த மகேந்திரான்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகத்தை அதிகமாக பயிர் பண்றாங்க. இந்த நெல் ரகத்தின் நீர் பாசனம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே குறைவுங்க. அது மட்டும் இல்லாம இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா அரிசி சமையலுக்கு ரொம்பவே சுவையா இருக்கும். இது மற்ற நெல் ரகங்களை விட இருபது சதவீதம் பார்த்தீங்கன்னா கூடுதல் லாபம் தரக்கூடிய ஒரு நெல் ரகங்க. ஸோ மகேந்திரா சீட்ஸ்ல நிறைய நெல் ரகம் இருக்கு. ஸோ அதுல ஒன் ஆஃப் the best நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த Mahindra MPR ஆறு ஜீரோ ஆறுன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா உங்க அருகாமையில் இருக்க உர கடைகளை எல்லா கடைகளுமே இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா அவைலபிளா இருக்கும், ஸ்டாக் இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு நெல் ரகம் கூட. நம்ம வீடியோவை நிறைய விவசாயிகள் பார்க்குறீங்க. ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோவை லைக் பண்ணுங்க, அப்படியே வீடியோவை உங்க அருகாமையில் இருக்க நெல் விவசாயம் பண்ற விவசாயிக்கு ஷேர் பண்ணுங்க. ஸோ நம்மளுக்கு காசு பணம் கேட்கல, இந்த விவசாயியை மோட்டிவேட் பண்ற வகையில ஒரு லைக்கும் ஒரு ஷேர் மட்டும் பண்ணுங்க. ஸோ நிறைய விவசாயிகள் பார்த்தீங்கன்னா வீடியோ பார்க்குறீங்க ரெகுலரா, நம்மளும் ரெகுலரா வீடியோ போட்டுக்கிட்டு தான் இருக்கும். ஸோ வீடியோ பார்த்துட்டு அப்படியே போயிடுறீங்க. ஸோ உங்களால் முடிஞ்சது ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க, வேற எதுவும் நான் கேட்கல. ஸோ இந்த வீடியோவை உங்க அருகாமையில் இருக்க நெல் விவசாயம் பண்ற விவசாயிக்கு ஷேர் பண்ணிடுங்க. உங்களுக்கு ஏதாச்சும் வீடியோக்கள் தேவைப்படுது அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கேளுங்க, கண்டிப்பா நான் அதை பத்தி வீடியோ போடுவேன். அது மட்டும் இல்லாம இந்த கிராம விவசாயிக்கு நீங்க தான் சப்போர்ட் பண்ணணும். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
மக்களே, உங்களுக்கு விவசாயம் பண்ண ஆசையா இருக்கா? அத பத்தி அதிகமா தெரிஞ்சுக்கணும்னா கிராம விவசாயி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.